வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டே 6 ஆஃப் நான் சண்டை கோழி வளர்க்க போகிறேன். வாங்க நம்ம விலாகுள்ளே போகலாம். வழக்கம் போல் நம்ம பசங்க சம்பவம் பண்ணிட்டானுங்க. என்ன சம்பவம் பண்ணானுங்கன்றதை வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். எப்பயும் போல் நம்ம கேஜை திறந்து உள்ளே போய் ஒரு விசிட் அடித்தேன். விசிட் அடித்ததும் நம்ம கண்ணில் தெம்பட்டது பார்த்தீங்கன்னா, ஒரு கோழியை வந்து இன்னொரு கோழி கொத்தி அதோட விங்ஸ் ஃபுல்லாக டேமேஜ் பண்ணிடுச்சு. ரொம்ப பிளட் வர மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை ரெஸ்கியூ பண்ணி அதை வந்து நம்ம வந்து செப்பரேட் பண்ணி செப்பரேட்டாக ஒரு கேஜில் போட்டு வச்சுட்டோம். உடனே ஆயில்மெண்ட் போடவோ இல்லை உடனே ட்ரீட்மெண்ட் எதுவும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு வெறும் செப்பரேட் மட்டும் பண்ணிட்டேன். கொஞ்சம் அது வந்து ரிலாக்ஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஃபுட்டும் தனியாக வச்சுட்டேன். ஸோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிச்சு. ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஈவினிங்காக ஒரு 6 o'clock 7 o'clock மேலே போயிட்டு ஆயில்மெண்ட் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். என்ன ஆயில்மெண்ட் வாங்கிட்டு வந்திருந்தேனாக்கா பென்டோவெட் சி அப்படின்னு சொல்லுவாங்க. பென்டோவெட் சி இந்த ஆயில்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடிப்பட்ட கோழிகளுக்கு வந்து போட்டால் சீக்கிரமாக கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. லைட்டாக எடுத்து தடவி விடுறேன் அந்த, ஏன்னா இது காலையில் அடிப்பட்டது. கொஞ்சம் அப்படியே ஆயில்மெண்ட் வந்து நம்ம தடவை மட்டும்னா அது இன்ஃபெக்ஷன் ஆகி புழு வச்சிரும், ஈலாம் மிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ரொம்ப பெரிய இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அப்புறம் சிக்கன் நம்ம காப்பாற்றவே முடியாத அளவுக்கு போயிடும். ஸோ ஓரளவுக்கு அப்ளை பண்ணிடலாம். ஆயில்மெண்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஃபர்தராக வந்து எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் ஆகாமல் நம்ம வந்து அதை இப்போ பார்த்துக்கணும். மொத்த பேர்ட் கிட்டையும் ஒரு 2-3 டேஸ்க்கு வந்து நம்ம செப்பரேட் பண்ணி தான் வைக்க போகிறோம். ஏன்னா மொத்த பேர்ட் மறுபடியும் கொத்தி புண்ணாக்கக்கூடாது அந்த இடத்த. ஸோ நாளைக்கு வீடியோவில் நம்ம வந்து ஃபீடரை வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, கேஜ் செட்டப்பையும் கொஞ்சம் மாற்றலான்னு இருக்கேன். ஸோ நாளைக்கு ஒரு சேஞ்சஸ் பண்ண போகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்கமிங் வீடியோஸ் மோர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.